நீங்கள் என்னை மன்னிச்சிட்டேன்னு சொன்னாதான் என் அப்பா வீட்டுக்குள்ளேயே விடுவேன்னு சொல்லிட்டாரு. மன்னிச்சுக்கோங்கண்ணா.
சரி சரி, நான் மன்னிச்சிட்டேன். இனிமேலாம் இந்த வேலை பார்க்க கூடாது. டேய் விச்சு, என்னடா பண்ண? உனக்கு இப்படி மாறிட்டானுங்க.
உண்மைய சொன்னேன்.
அது சரி சரி சரி, வாங்க கிளாஸ்க்கு போவோம்.
ஆ தம்பி, கதையை நல்லபடியாக முடிச்சிட்டப்பா. இந்தாப்பா என் சன்மானத்தை வாங்கிக்கோ. சரிப்பா, நான் கிளம்புறேன்ப்பா.
ஆ சரிங்க ஐயா, நன்றி ஐயா. சரி, நம்ம அடுத்த கதை எழுத ஆரம்பிப்போம். என்னது இது? அடுத்த கதை எழுதி இவ்வளோ நாள் ஆச்சு, ஐயாட்டேருந்து எந்த பதிலுமே வரலையே. எப்போவுமே என்ன கதை என்ன ஏதுன்னு அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருப்பாரு. சரி, நம்ம நேரில் போய் பார்ப்போம். ஐயா, அடுத்த கதை எழுதிட்டே நீங்கள் எதுவுமே சொல்லலைங்களே ஐயா, அதான் உங்களை நேரில் வந்து பார்க்கலாமேன்னு வந்தேன்.
அதாவது தம்பி, நீ முதல்ல எழுதின கதை என்னோடய வாழ்க்கை அப்படியே ஒட்டினாப்புல இருந்துச்சு. சரி, நீ எப்படி தான் கதையை முடிப்போம் பார்ப்போமே அப்படின்னு ரொம்ப ஆவலாக இருந்தேன். நல்லபடியாக கதையை முடித்த. இப்போ நீ எழுதுகிற கதை யாரோடதோ அந்த ஆளை தேடி போய் கேளுப்பா.
ஆ சரிங்க ஐயா, வரேன் ஐயா. அச்சச்சோ, இவர் என்ன இப்படி சொல்லிட்டாரு? மாதம் மாதம் கொடுக்க ரூபாயும் கட்டாயிருமே. நம்ம திரும்பவும் அந்த சாப்பாடு பார்சல் கட்டுற ஹோட்டல்காரரை போய் பார்ப்போம். சார், எனக்கு திரும்பவும் அந்த வேலை கொடுங்க சார். பார்சல் கட்டி கொடுக்க சொல்லியிருந்தீங்க. நான் கொஞ்சம் நடுவில் வேலையாக இருக்கப்போ வேலை வேண்டான்னு சொல்லிட்டு போனேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, எனக்கு கொஞ்சம் வேலை போட்டுத்தாங்க சார்.
ஏன்ப்பா நீ நினச்சா வர்றதுக்கும் போகிறதுக்கும் என்னப்பா நினச்சிட்டு இருக்க? ஐயாப்பா வேலையிலையும் கேட்டியா, நான் வேலை போட்டு கொடுத்தா நீ பாட்டுக்கு வேண்டான்னு போயிட்ட. இப்போ இன்னொரு ஆள் போட்டாச்சுப்பா. அந்த ஆள் போகும்போது உன்னை கூப்பிட்றேன், இப்போ கிளம்பு.
சார், இப்படி ஆகிப்போச்சு நம்ம நிலமை. சரி, இன்னொரு ஹோட்டலில் போய் கேட்போம். சார் நான் இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன். பார்ட் டைம் ஜாப் பண்ணலான் இருக்கேன். ஏதாவது உங்கள் ஹோட்டலில் வேலை போட்டு கொடுங்க சார். அப்படியாப்பா, சரிப்பா. இந்த பார்த்தியா, இந்த பொம்மை போட்டு நிற்கிறாங்களா, அந்த மாதிரி ஒரு பொம்மை உனக்கு கொடுத்துருவேன். நீ 6லேருந்து 9 வரைக்கும் அதை போட்டுட்டு அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கணும். ஓகேன்னா சொல்லுப்பா.
ஓகேங்க சார், நான் எனக்கு இந்த வேலை ஓகே, நான் செய்கிறேங்க சார். ஆஹா, நம்ம டியூட்டியில் இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் வராங்களே, கண்டிப்பாக கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினைக்கேன்.
ஏய் மீரா, இந்த பொம்மையை பார்த்தா நம்ம விச்சு மாதிரியே இருக்குல்ல?
விச்சு மாதிரிலாம் இல்ல, விச்சுவே தான்.
அப்பாடி கிளம்பி போயிட்டாங்க. கண்டிப்பாக நம்மளை கவனிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கேன். சரி, 9 மணி ஆயிட்டு. சரி, என் டியூட்டி முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன் சார். ஆ சரிப்பா, இந்தாப்பா இன்னைக்குள்ள சம்பளம். இந்தாப்பா இந்த சாப்பாடு உனக்கு தான்ப்பா. என்னங்க சார், எப்பவுமே சம்பளம் மட்டும்தான் கொடுப்பீங்க, இப்போ சாப்பாடும் சேர்த்து கொடுக்குறீங்க? ஒன்றும் இல்லைப்பா, உன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சாப்பிட்டாங்க, இதை உன்கிட்ட கொடுக்க சொன்னாங்க, அதான் கொடுக்கேன். இந்தா வாங்கிக்கோ. ஓ சரிங்க சார். ஐயோ தெரிஞ்சு போச்சா? சார், இனிமேல் இந்த வேலை பார்க்க வேண்டாம், வேற வேலை தேடுவோம். என்னது பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருக்கு, படத்தில் நடிக்கிறதுக்கு சுட்டி பையன் தேவையா? நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு குட்டி பையன் இருக்கான், அவனை போய் கேட்போம். டேய், படத்தில் நடிக்கிறதுக்கு உனக்கு ஆசையா இருக்கா? நல்லா நடிப்பியா?
ஆமா அங்கிள், எனக்கு ரொம்ப ஆசை படத்துல நடிக்கணும்னு. நான் நல்லா நடிப்பேன்.
சரிடா வாடா. இந்தோ பேப்பரில் ஆட் போட்டிருக்காங்க, நம்ம போய் இந்த டேரக்டர் போய் பார்ப்போம். ஆ டேரக்டர் சார், நீங்கள் படத்தில் நடிக்கிறதுக்கு ஒரு சுட்டி பையன் தேவை அப்படின்னு சொல்லி பேப்பரில் ஆட் போட்டிருந்தீங்க, அதை பார்த்தா வந்திருக்கோம். இதோ இந்த பார்த்தீங்களா, இவன் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க குட்டி பையன், இவன் நல்லா நடிப்பான். நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்களேன். இவன் பேர் ராஜா.